இதுதாங்க நம்ம seetha Amman கோவில். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அம்மா அனுமான் இவங்க தான் அந்த கோயில், சீதா அம்மாவுடைய கோயில் தான். அனுமார் பா அனுமான் பாதம்னு சொல்கிறாங்க. சீதையிட்ட வந்து பேசினது இந்த இடம் தான் சொல்கிறாங்க. இதுதான் நம்ம அனுமன் பாதம். வந்த இடத்துல நம்ம ஊர்க்காரங்களும் மீட் பண்ணேன். அதான் ஹாய் நண்பா, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்க, சிலோனில் உள்ள நூரலியாங்கிற இடத்துல seetha Amman கோவில் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த கோயிலை நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எப்படின்னு சொன்னாக்க, உலகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களும் கட்டாயம் இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுவாங்க. அப்படி என்னத்தான் அந்த கோயிலில் இருக்குன்னு சொன்னாக்க, நம்ம ராம ராமர் இருக்கார்ல, அவருடைய ஒய்ஃப் சீதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள இங்கே இந்த கோயில்கிட்ட தான் அடைச்சி வச்சுருந்ததா, ராவணன் அடைச்சி வச்சுருந்ததா பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுவோமா? Come on, let's go. இதுதாங்க நம்ம சீதா அம்மன் கோவில்.
இதான் நூரலியாவில் உள்ள நம்ம seetha அம்மன் கோயில்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இந்த கோயிலை பார்த்தீங்களா எப்படி தங்க கலர் சும்மா ஜெகஜோதியாக ஜொலிக்குதுண்டு.
சும்மா தங்க கலரில் ஜொலிக்குதா?
இது பதுல்ல ரோட்டில் நம்ம ஹக்கடை கார்டனுக்கு போனோம்ல, அதுக்கு முன்னால் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டரில் இருக்குது.
வாங்க உள்ளே போகலாமா? Come on, let's go. இதான் ராமர் இருக்காரு, சீதா அம்மா, அனுமான் இவங்க தான் அந்த கோயில் சீதா அம்மாவுடைய கோயில் தான்.
இங்கே வந்து சீதா லட்ச் ராமன், லட்சுமணன், அனுமான் அவங்களுக்கு மூணு பேருக்கும் இங்கே சிலை இருக்குன்னு சொல்கிறாங்க.
தயவு செய்து உங்கள் பாத பகுதி கீழே உள்ள பார்க்காதீங்க, வைக்கவும் தவிர்க்கவும்.
வாங்க கீழே போவோம். உங்கள் பாதணிகளை உள்ளே எடுத்து செல்லாதீர்கள்னு போர்டு போட்டிருந்தாங்க.
வாங்க உள்ளே போவோம்.
இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் நம்ம சைடில் பார்த்தோம், அன்னன்னைக்கு பொங்கல், அப்புறமாட்டி பிரசாதங்கள் அதனுடைய அட்டவணை போட்டிருந்துச்சு.
பொங்கல் பூஜை அன்னதானம் அதோடைய அட்டவணைலாம் போட்டிருக்கிறாங்க.
இன்றைக்கி யார் பிரசாதம் வழங்குறாங்களோ அவங்களுடைய இதுவும் போட்டிருந்துச்சு.
வாங்க நம்ம கீழே போவோம்.
இதுதான் பார்த்தா இங்கிட்டு லெஃப்ட்டு ரைட்டு நம்ம ராமர் பிரானுடைய ஃபோட்டோக்கள் இருந்தது.
இதுதான் சீதா அம்மாவுடைய கோயில்.
கீழே அண்டர் கிரவுண்டில் தான் போகணும் போல் இருக்குது. சைடில் பார்த்தேன் நம்ம இது அனுமானும் ராமனும் அவருடைய ஃபோட்டோவும் இருந்துச்சு. கீழே அண்டர் கிரவுண்டு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த கோயிலுக்கு போகிறதுனால மனசில் ஒரு வித மகிழ்ச்சியும் ஒரு வித பிரமிப்பும் இருந்துச்சு.
நண்பர்களே, இதுதான் சீதா அம்மாவுடைய கோயில்.
ஏன்னா இந்த கோயிலில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுறாங்க.
பாருங்க எப்படி இருக்கு.
அதில் நானும் விசிட் பண்ணுறேன்னு சொல்கிறதுல எனக்கும் ஒரு மிக்கற்ற மகிழ்ச்சி. அங்கே போய் நின்று நான் வந்து எப்படி என்ன செய்கிறதுன்னு தெரில. அங்கே உள்ளதெல்லாம் வீடியோ பண்ணிகிட்ருக்கப்ப இடையில வந்து திடீர்னு நம்ம ஐயர் வந்துட்டார். நீங்கள் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்தீங்களா, அப்படி யார் நீங்கள், எங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்டார். வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்றாரு. அதையும் மீறி நான் உங்களுக்காக ஒரு சில வீடியோவில் நான் பிடிச்சிருக்கிறேன். இதுதான் நம்மளுடைய ராமர் பிரானுடைய சன்னதின்னு நினைக்கிறேன். அப்புறமாட்டி சைடில் லெஃப்டில் அது வழியாக பின் வழியாக கிளம்பி கீழே இறங்கிட்டேன்.
நமக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து புகைப்படம் எடுக்க
அப்படியே நான் சைடில் இறங்கி நம்ம சீதா அம்மன்கிட்ட வந்து ரா நம்மளோட அனுமான் பேசின இடம் வந்து பின்னால் இருக்குது. இந்த இடம்தான் நம்மளுடைய சீதா அம்மாட்ட அனுமான் பேசின இடம்னு சொல்லி இந்துக்களால் நம்பப்படுகிற இந்த இடத்துக்கு நானும் விசிட் பண்ணேன். இங்கே நம்பிக்கை முறையில் எல்லாம் வேண்டுதல் பண்ணிவிட்டு இங்கே குளிக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து அனுமாருக்கு ஒரு சிலை வந்து இந்த இதுதான் அனுமான் சிலை. இங்கே வந்து நம்ம இந்த சிலையை பார்க்குறதுக்கு நம்ம இங்கேருந்து விசிட் பண்ணோம். அங்கே நின்று நம்ம அனுமான் சிலையையும் அங்கிட்டு பக்கத்தில் சீதா அம்மா கிட்ட பேசின அனுமான் சிலையும் இருந்துச்சு. சுற்றி முற்றியும் பார்த்தேன். அங்கிட்ட ஆறுகள், ஆறு அந்த சீதா அம்மா இங்கே தங்கி இருந்த இருந்தது இதுக்கான அடையாளங்கள், இந்த மலை குன்றுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. நான் புத்தகத்தில் தான் படித்தேன், அதுக்கப்புறம் நேரில் பார்க்குறேன். அப்படியே அந்த இடத்தையும் நான் அப்படியே வட்டமிட்டேன். எல்லோரும் வேண்டுதல் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய காணிக்கையை இந்த ஆற்றுல என்னமோ கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுது. நான் அப்படியே அந்த சைடில் அப்படியே நடந்து போனேன். இன்னும் வந்து பில்டிங்கு க கோயில் இந்த சைடில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் பார்த்துட்டு திருப்பி அந்த சீதாமன் அந்த ர அனுமான் பாதத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் இறங்கிட்டேன். இறங்கி போய் இதுதான் அனுமான் பாதம், மக்களுக்காக பா பாருங்கள். நான் இங்கே வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வீடியோ நான் அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். இந்த உண்டியல் எல்லோரும் காசு காணிக்கை நேர்ந்துக்கிட்டு போட்டுருந்தாங்க. இங்கே தான் நம்ம சீதா அம்மாவிட்ட அனுமன் பேசுனதாக இங்கே வந்து மக்களால் நம்பப்படுது. இந்த இடம்தான். இது வந்து பின்னால் நம்ம சீதாம்மன் கோயிலுக்கு பின்னால் தான் இந்த அனுமன் பாதம் அமைஞ்சிருக்குது. ஆற்றோடு ஆற்றுக்கு பக்கத்தில். ஆமாம், பார்க்குறப்ப உங்களுக்கு அழகாக தெரியும், பிரமிப்பாக இருக்கும். எனக்கும் ஒரு பிரமிப்பு தான். உலக மக்கள் அலைவர் இந்துக்களும் இந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள், அவங்களுடைய நம்பிக்கையில் வந்து இங்கே வந்து அவங்க வந்து வணங்கிட்டு போகிறத கண்ணால் பார்த்தேன்.
வந்த இடத்துல நம்ம ஊர்க்காரங்களும் மீட் பண்ணேன். அதாவது வந்து இப்போ மதுரையிலேருந்து வர்றாங்களாம். மதுரையிலேருந்து ஃபேமிலியோடு வந்திருக்கிறாங்க. மீட் பண்ணேன். அவங்க சந்தோஷப்பட்டாங்க. எப்படின்னாக்க அவர் வந்து மன்னார்குடியான் பூர்வீகம், புதுக்கோட்டைக்கு அடிக்கடி வருவாராம். அவரை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். பார்த்தாச்சு, கிளம்புவோமா நாமளும்? ஓகே நண்பா, see you, பார்ப்போம். வந்து மெட்ராஸ்காரங்களோ தமிழ்நாட்டுக்காரங்களோ மீட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வர்றாங்க. ஆமாம், புனித பாதம், புனித பாதம்னு போட்டிருக்கல, புனித பாதம் போகும் இடம் பார்த்தீங்களே, அதுதான் வந்து நம்மளுடைய அனுமான் பாதத்தை நம்ம பார்த்தோம். ஓ எஸ், முடிஞ்சிருச்சு. அப்படியே நம்ம பார்த்துருப்பீங்களே நண்பர்கள்லாம், உங்களுடைய ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, உங்களுடைய இன்னும் மேலும் மேலும் பல வீடியோவில் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப thanks. முடிச்சிட்டோம். இதுதான் ராமர், seetha Amman கோயில் ராமர். கிளம்புவோமா? ஓகே.
இந்த கோயிலுக்குள்ளே நம்ம கீழே போனோடனே ஐயர் வந்து நம்மளை கூப்பிட்டாப்புல, யார் நீங்கள், எங்கேருந்து வரீங்கன்னு. நான் சொன்னேன் ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொன்னேன். அப்புறமாட்டி வந்து டிக்கெட் வாங்க அப்படின்ட்டாரு. டிக்கெட் வந்து நூறுரூவா. நம்ம நூறுரூவா கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டோம். இந்த சீதா அம்மன் கோயிலை பற்றி ஒரு சின்ன ஒரு பார்வை பார்ப்போம். இந்த சீதா அம்மன் கோயில் இருக்குல்ல, இலங்கையில் வந்து நூறலியாங்கிற இடத்துல வந்து இந்த சீதா அம்மன் கோயிலுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பழமையான கோயில் தான் இது. ராமாயணத்தில் சீதை ராவணனை வந்து சிறை வைத்த இடமாக தான் இது பார்க்குறாங்க. இந்த கோயிலில் சீதா, ராமன், லட்சுமணன் மற்றும் அனுமான் அவங்க நாலு பேருக்கும் இங்கே வந்து சிலைகள் இருந்துச்சு. நான் கீழே நான் பார்த்தேன். இந்த கோயிலை ராமாயணத்தில் புராண முக்கியத்துவத்தையும் அதன் அழகான கட்டிடக்கலைக்கும் இதை வந்து அறி பார்க்குறாங்க. இந்த கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புவீங்களா? வாங்க, கட்டாயம் நீங்கள் வரணும். இந்து புராணங்களில் சீதை வைக்கப்பட்டிருந்த இடம் என நம்பப்படும் இந்த அசோகவனத்திற்கு அருகில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் உள்ள ராமரின் பாதச்சுவடு இருக்குல்ல, இந்து கடவுளான விஷ்ணு அவதாரமாக ராமரின் முக்கியத்துவத்தை சொல்கிறது. இந்த கோயிலில் ஆன்மீகம் முக்கியத்துவம் அழகையும் தேடும் பக்தர்களுக்கு இது புனித தலமாக இருக்குது. இது ஒரு அழகான இடங்க. இந்த சீதா அம்மன் கோயில் காலையில் எட்டு மணிக்குலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரையிலும் இருக்குது. பிறகு ரெண்டு மணிக்கு திறந்து ஆறரை மணிக்கு, ஆமாம் ஆறரை மணிக்கு திருப்பி மூடுறாங்க. இந்த கோயில் ஒரு இந்துக்கள் நண்பர்களுக்கு ஒரு சிறந்த புண்ணிய ஸ்தலமாக இருக்குது. என்னுடைய அன்பு நண்பர்கள், இந்து நண்பர்கள், அவர்களுக்காகவும் அவர்களுடைய குடும்பத்துக்காகவும் நான் போயிட்டு இந்த வீடியோ நான் இங்கே பண்ணது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அன்பு நண்பர்கள் ராஜ அண்ணன், ஐயப்பண்ணன், அப்புறமா மணிகண்ட அண்ணன், மணி வன் மணிக்கண்ணன் அண்ணன், என்னுடைய அன்பு ப்ரோ அருண், பின்ன சுமன், எல்லாருக்கும் இந்த வீடியோ நான் பார்க்குறதுக்கு நான் எடுத்து நான் போய் போட்டு எடுத்தது ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. வாங்க போயிட்டு வருவோம், மீண்டும் வருவோம்.